ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள் daily ten question G K questions தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம அதுக்கான டென் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூற்றி மூணாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வரலும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்க்க போகிற கொஸ்டின்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கொஸ்டின் ஆன்சர் கொடுத்து கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ பாருங்கள், மத்திய அரசு வெளியிட்டுள்ள சாரதி எனும் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? இதாங்க நம்மளுக்கு லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கேட்டிருந்த கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னா விவசாயிகள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மத்திய அரசு வெளியிட்டுள்ள அந்த சாரதி அப்படின்ற இணையதளம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட தொடர்புடையது தான். விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடன்கள்லாம் எப்படி கிடைக்கும், அதை பற்றி தெரியக்கூடிய டீட்டெயிலாம் தான் இந்த பசல் பீமா யோஜனா அப்படின்ற அந்த திட்டத்தினலாம் வந்து எப்படி நம்ம செயல்படுத்த முடியுன்றதை பற்றிலாம் அந்த இணையதளத்து மூலம் நம்ம என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ விவசாயிகள் சார்ந்த அந்த இணையதளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரதி அப்படின்ற இணையதளம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இதை டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஜிகே வெயிட்டாக இருக்கீங்கன்னு நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? சரிங்க. சரி, நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சயின்ஸ் தாங்க ஃபஸ்ட் கொஸ்டின். உணவு கலப்படம் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். பச்சை காய்கறிகள், பாகற்காய், பச்சை பட்டாணி ஆகியவற்றில் நிறத்தை கொடுக்க பயன்படும் வேதிப்பொருள் எது? ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கே, நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காரிய உலோகம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பச்சை காய்கறிகளாக இருக்கட்டும், பாகற்காயாக இருக்கட்டும், பச்சை பட்டாணி, இது எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறாங்க, அந்த கலர் பசுமை நிறத்தை வந்து இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, காரிய உலோகங்கள் கலந்த அந்த உணவுப் பொருட்களை தான் வந்து அந்த நிறமூட்டிகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் அது என்ன ஆகுது, ரொம்ப க்ரீன் கலரில் இருக்கும். ரொம்ப நாள் ஆனாலும் அது வந்து பார்த்தா வதங்கி போகாத மாதிரி ரொம்ப அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்க அப்படியே இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அதில் பயன்படுத்துறது காரிய உலோகம். நேற்றுனா பார்த்தோம், வாழைப்பழங்கள் மாம்பழங்களை பழுக்க வைக்க கால்சியம் கார்பைடு பயன்படுதுன்னு பார்த்தோம். அதுவும் ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தர்மகாடியான் என்பது எந்த நாடுகளுக்கிடையான கூட்டு இராணுவ பயிற்சி? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க. ஸோ கூட்டு இராணுவ பயிற்சிகள் தான் வந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ தர்மகடியான் என்பது எந்த நாடுகளுக்கிடையான கூட்டு இராணுவ பயிற்சி? சூப்பர், நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்தியா மற்றும் ஜப்பான். ஓகேங்களா? ஸோ இந்தியா நாட்டுக்கும் ஜப்பான் நாட்டுக்கு இடையே நடைபெற்ற அந்த கூட்டு இராணுவ பயிற்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா தர்மகடியான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ நான் இது வரலும் நடந்த கூட்டு இராணுவ பயிற்சிகள் எல்லாமே நான் உங்களுக்கு தொகுத்து வச்சிருக்கேன். நான் கூடிய சீக்கிரம் வந்து அதுக்கு நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் நடந்தது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டஸ்லிக். ஓகேங்களா? ஸோ டஸ்லிக் அப்படின்னா தான் இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் நடந்தது. இந்தியாவுக்கும் கஜகஸ்தானுக்கு இடையே நடந்த அந்த ராணுவ ராணுவ பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா பாலைவன சூறாவளி. ஸோ பாலைவன சூறாவளி அப்படின்றது தான் இந்தியாவுக்கும் கஜகஸ்தானுக்கு இடையே நடந்திருக்கும். இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கு இடையே தான் தர்ம கடியான். இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கு இடையே நடந்த அந்த கூட்டு ராணுவ பயிற்சி, ஸோ அது எப்படி அழைக்கப்படுதுன்னா வின்பேக். என்னதுங்க? வின்பேக் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ நாலு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுன்னு இருப்பீங்க. நம்ம அங்கே அடுத்த கொஸ்டினுக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ சிலபஸ் வைஸாக பார்க்குறதுனால நம்ம ஜியாகிரஃபி தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். தாமிரத்துடன் தொடர்பற்றது எது? தாமிரத்துடன் தொடர்பற்றது எது? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து கெஸ் பண்ணுங்கள். ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்க. மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம். ஆமாங்க, கரெக்டு தாங்க, ஏ கரெக்டு தான். மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் தாமிரம் தான். தாமிரம் துத்தநாகத்துடன் கலந்த பித்தளையாகும். ஆமாங்க, தாமிரத்தை என்ன பண்ணுறாங்க? துத்தநாகத்தா கூட கலந்தா, அதாவது காப்பரும் ஜிங்கும் கலந்தா அது என்னவா சொல்கிறாங்க? பித்தளை, பித்தளைன்னு சொல்கிறாங்க. இதுவும் கரெக்டு தான். தாமிரம் தகரத்துடன் சேர்த்து வெண்ம வெண்கலமாக. ஆமாங்க, தாமிரத்தை வந்து என்ன பண்ணுறாங்க? தகரத்தா கூட சேர்த்தா, டின்னா கூட சேர்த்தா என்ன பண்ணுறாங்க? அதை வெண்கலமாக வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து கரெக்டு தான், மூணு கரெக்டு தான். தாமிரம் அதிகம் உள்ள மாநிலம் ஜார்க்கண்ட். ஸோ நம்ம இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா தாமிரம் அதிகமாக உள்ள மாநிலம் ஜார்க்கண்ட் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவறுங்க. அப்போ டி தாங்க இங்கே தவறு. யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அதிகமாகிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ஸோ ராஜஸ்தானில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அளவு வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போது ஜார்க்கண்ட் அப்படின்றது ராஜஸ்தானுக்கு அடுத்த இடத்துல தான் ஜார்க்கண்டில் அதிகமாக காணப்படுது தாமிரம். அப்போ அதிகமாக எங்கன்னா ராஜஸ்தானில் தான் தாமிரம் வந்து அதிகமாக வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், ராஜஸ்தான் வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாருங்கள் ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் நம்ம டெல்லி சுல்தானியம் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி, இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி தான். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? சூப்பர் ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பால்பன் அப்படின்றது தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா யார் உருவாக்கியிருப்பாருன்னா இல்துமிஸ் தான் வந்து உருவாக்கியிருப்பார். எதுக்காகனா அவர் அவையில் வச்சு என்ன பண்ணுவார், நிறைய முடிவுகள் எடுக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு நிறைய அதிகாரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அரசு நிர்வாகத்தில் அவங்க முக்கிய பங்கு வகிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்போ இல்துமிஷ் இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ருக்னுதீன் பெரோஸ் இருக்காங்க பாருங்க, இவங்கள வந்து என்ன பண்ணுவார், இவங்கள தான் தலைவராக ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு இல்துமிஷ் சொல்லிட்டு போயிருப்பார். ஆனால் இந்த நாற்பதின்மர் குழுக்கள் என்ன பண்ண மாட்டாங்க, இதை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க தனியாக செயல்பட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ யாகுத் அப்படின்றவரோட தலைமையில் தனியாக வந்து என்ன பண்ணுவாங்க, செயல்பட ஆரம்பிச்சிருப்பாங்க. அது ஒரு குழுவாக உருவாக ஆரம்பிச்சிருக்கும். உருவாகி என்ன பண்ணுவாங்க, அரசுக்கு எதிராக வந்து சில குளறுபடிகள் செய்ய ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அந்த பால்பன் தான் என்ன பண்ணுவார், இந்த குழுவே வேணாம், அரசுக்கு எதிராக வந்து நிறைய அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவு நீங்கள் சதிகள்லாம் செய்றீங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவார், பால்பன் தான் வந்து அந்த நாற்பது குழு வந்து ஒழிச்சிருப்பார். அதனால் பால்பன் தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அலாவுதீன் கில்ஜி இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த நாற்பது குழு ஒழிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இவங்க துருக்கிய பிரபுக்கள் அப்படின்ற அந்த ஒரு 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 காலர் தூக்கிட்டு துருக்கிய பிரபுக்கள் அப்படின்ற மாதிரி உட்கா உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இவங்களை பற்றி என்ன பண்ணுவார், ஒற்றர்களை வச்சு இவங்களோட நடவடிக்கைகள் என்னன்னு சொல்லிட்டு முழுசாக கண்காணிச்சு வர யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. ஓகேங்களா? அப்போ நல்லா நாலுமே நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியம். உருவாக்கியவர் வந்து இல்துமிஷ், அழிச்சவர் வந்து பால்பன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன், இந்தியன் பாலிட்டி. இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரை நம்ம அடிப்படை கடமைகள் பார்த்து முடிச்சுட்டோங்க. அடிப்படை கடமைகளுக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிறது அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், அதாவது டிபிஎஸ்பி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? So directive principle of state policy இதுதான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ மூணு கூற்றுகள் இருக்குது. இதில் என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். படிச்சுட்டு நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்கள் அதுக்குள்ளே கெஸ் பண்ணி வைங்க. ஸோ பகுதி நான்கு சட்டப்பிரிவு முப்பத்தாறு முதல் ஐம்பத்தொன்று வரை வழங்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, கூற்றுக்கு ஒன்று கரெக்டு தாங்க. ஸோ பகுதி நாலில் முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தோரு வரை என்ன வழங்கப்பட்டுள்ளது, இந்த அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வழங்கப்பட்டிருக்குங்க. அயர்லாந்து அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டுள்ளது. ஆமாங்க, நம்ம இந்திய அரசியலமைப்பு எங்கேருந்து பெற்றிருக்காங்க, இது அயர்லாந்து அரசியலமைப்பிலிருந்து தான் வந்து நம்ம வந்து பெற்றிருக்கோம் டிபிஎஸ்பியை. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஆனால் அயர்லாந்து அரசியலமைப்பு எங்கேருந்து இதை வாங்கியிருப்பாங்கன்னா ஸ்பெயின். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம அயர்லாந்து கிட்டேருந்து இதை வாங்கிக்கிறோம், அயர்லாந்து ஸ்பெயின் கிட்டேருந்து இதை வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? சரிங்க. சட்டப்பிரிவு முப்பத்தேழின் படி ஒரு அரசு சட்டத்தை இயற்றும் போது இக்கொள்கையை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆமாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுவும் சரிதான். ஸோ சட்டப்பிரிவு முப்பத்தேழு என்ன சொல்லுதுன்னா, கவர்மெண்ட் வந்து நியூஸாக ஒரு நியூவாக ஒரு இது நீ ரூலை கொண்டு வர அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிபிஎஸ்பி அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை நீ கவனத்தில் வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தேழு சொல்லுது. ஸோ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ நாலில் முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தொன்னூறுல தான் டிபிஎஸ்பி சொல்லுது. இது அயர்லாந்துலேருந்து தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே கைஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸில் நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் பார்த்துன்னு இருந்தோம். ஸோ அதில் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் அங்கே மூணு கொடுத்துருக்கோம் பாருங்க. ஸோ இதில் எது ஆன்சர் தவறு கரெக்டாக இருந்தால் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ பகிர்வில் சமத்துவத்தை கடைபிடிக்கும் பொருளாதார அமைப்பு முதலாளித்துவ அமைப்பு. முதலாளித்துவத்தை பின்பற்றும் நாடு அமெரிக்கா. சமத்துவத்தின் தந்தை Karl Marx. Super guys. So இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இதுக்கான ஆன்சர் ரெண்டு மூணு சரி, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா கூற்று ஒன்று வந்து தவறாக இருக்குது. என்னன்னா பகிர்வில் வந்து சமத்துவத்தை, அதிலே சமத்துவன்ற வேர்டு வந்துச்சுங்க. அப்போ சமத்துவத்தை கடைபிடிக்கிறது ரெண்டாவது என்ன பொருளாதாரமாக இருக்கும்? சமத்துவ பொருளாதாரம். ஓகேங்களா? அப்போ சமத்துவத்தை கடைபிடிக்கக்கூடிய பொருளாதாரம் சமத்துவ பொருளாதாரம். ஸோ தனியாருக்கு, அதாவது வந்து உற்பத்தி செய்யக்கூடிய உரிமை தனியாரிடம் அதிகமாக இருந்தால் அதான் முதலாளித்துவ பொருளாதாரம். ஓகேங்களா? அப்போ அது தனியாருக்கு அதிகமாக இருந்தால் தான் முதலாளித்துவ பொருளாதாரம்னு வரணும். இங்கே சமத்துவ பொருளாதாரம்னு வந்திருக்கணும். இது தவறாக இருக்குது. ஆனால் முதலாளித்துவ முதலாளித்துவத்தை பின்பற்றக்கூடிய நாடு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இது கரெக்டு தான். சமத்துவத்தின் தந்தை காரல் மார்க்ஸ், இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ ரெண்டு மூணு சரியாக இருக்கிறதுனால பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து புகழ்பெற்ற வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஐஎன்எம் வந்து இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகள் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? சரி கேஸ், இது நான் உங்களுக்கு வந்து மொத்தமாக தொகுத்து நான் ஒரு வீடியோவாக போட்டுட்டுங்களா? முன்ன கம்பராமாயணம் போட்டால் இல்லை இதே போல் இதில் ஒன்று ஒன்றா சொல்லிட்டுங்களா நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அதையும் பண்ணலாம். சொன்னீங்கன்னா ஒரே வீடியோவில் என்ன பண்ணுவேன், நான் ஐஎம்ல கேட்டுப்பட்ட கேள்வியெல்லாம் டக்கு டக்குன்னு போட்டு நம்ம அதுக்கப்புறம் இதில் முக்கியமான பாயிண்ட்னும் அதை நான் பார்த்துன்னு போயின்னு இருக்கலாம் டெய்லி வீடியோவில். ஸோ அது என்னன்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேள்வி என்னென்னா, புகழ்பெற்ற வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் இயக்க போராட்டத்தை எந்த காங்கிரஸ் கமிட்டி முடிவு செய்தது? ஓகேங்களா? ஸோ எந்த காங்கிரஸ் வந்து அங்கீகரித்து முடிவு செய்ததுன்னு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பம்பாய், பி தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு தான் இல்லையா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்திருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி பம்பாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி வந்து கூடியிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு யார் தலைவராக இருந்திருப்பாருன்னா ஜவஹர்லால் நேரு தான் தலைவராக இருந்திருப்பார். ஸோ அப்போ அதில் தான் அந்த வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், நிறைவேற்றப்பட்டிருக்கும். அப்போ தான் காந்தி என்ன சொல்லியிருப்பார், செய் அல்லது செத்துமடி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். காந்தி அரெஸ்ட் பண்ணி பூனா சிறையில் மறுபடியும் ஏர்வாடா சிறையில் அடைச்சிட்டு இருப்பாங்க. ஜவஹர்லால் நேரும் அபுல் கலாம் ஆசாத்தும் அகமது நகர் கோட்டையில் அடைச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டோட விடுதலையோட உச்சக்கட்ட போராட்டமாக வந்து இதுதாங்க இது பண்ணுது. தமிழ்நாட்டில் யார் வந்து இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாருன்னா காமராஜர் தான் வந்து ஏற்படுத்தியிருப்பார். இது ரொம்ப முக்கியம், அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ தலைவரே இல்லாத நடைபெற்ற ஒரு போராட்டம் எதிரானா இந்த வெள்ளையனே வெளியேறு போராட்டம், அது கூட கேட்கலாங்க. ஸோ தலைவரே இல்லாமல் நடந்து முடிஞ்ச போராட்டம் எதிரானா இந்த வெள்ளையனே வெளியேறு போராட்டம் தான். ஏன்னா கா எல்லா முக்கியமான தலைவர் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஆகஸ்ட் மாதம் நடந்ததால் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, ஆகஸ்ட் புரட்சி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப ஹையர் ஸ்டடீஸ் போனால் அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் புரட்சி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகஸ்ட் மாதம் தான் தீர்மானம் கொண்டு வந்து ஆகஸ்ட் மாதம் நடந்ததால் இது ஆகஸ்ட் புரட்சி அப்படின்னு அதை சொல்லுவாங்க. ஸோ அப்போ பாருங்கள், நம்ம இதை சார்ந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டோட அந்த விடுதலை போராட்ட நிகழ்வுகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இது மூலம் நம்ம என்ன பார்த்தோம், ச தங்க சங்க காலத்துலேருந்து இது வரலும் எப்படி நம்ம இந்தியா தமிழோட வளர்ச்சி இருந்ததுன்னு நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ மூணு கூற்றுகள் இருக்கு பாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி டி முத்துசாமி. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் தி இந்து இந்து என்னும் பத்திரிகை தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று ஜி சுப்பிரமணியம் சுதேசமித்திரன் என்னும் பத்திரிகையை தொடங்கினார். ஆமாம் கைஸ், அனைத்துமே சரிங்க. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ என்ன அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தோட முதல் இந்திய நீதிபதியாக டி முத்துசாமியை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நியமிச்சிருப்பாங்க. ஸோ டி முத்துசாமி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நியமிச்சிருப்பாங்க. ஆனால் இது சென்னையில் இருந்த நிறைய செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இதுவாக பேசியிருப்பாங்க. என்னடான்னு போய் பார்த்தா அந்த செய்தித்தாள்கள் எல்லாமே ஆங்கிலேயர்கள் நடத்தக்கூடிய செய்தித்தாள்கள், அதனால் ரொம்ப இதை வந்து எதிர்த்து பேசியிருப்பாங்க. அப்போ தான் நம்ம ஆளுங்களுக்கு என்ன பண்ணும், ஏன் நம்ம வந்து செய்தி நிறுவனத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டில் தி இந்து அப்படின்ற பத்திரிகை, அதாவது ஜி சுப்பிரமணிய ஐயர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீரராகவாச்சாரி, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தி இந்து அப்படின்ற பத்திரிகை வந்து நடத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர் என்ன பண்ணியிருப்பார், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் அப்படின்ற பத்திரிகை என்ன பண்ணியிருப்பார், நடத்திருப்பார், தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே வந்து கரெக்டு தாங்க. அதனால் அனைத்தும் சரி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைன். ஓகேங்களா? ஸோ யூனிட் நைனில் நம்ம சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம ஏற்கனவே நம்ம பிரம்ம சமாஜம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு என்னன்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்துங்க. ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக ராஜாராம் மோகன் ராயுடன் தொடர்பற்றது எது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். ஓகே, ஆமாங்க, ஏ கரெக்டு தான். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வரேன், நீங்கள் எது கெஸ் பண்ணிக்கலாம்னு கரெக்டாக பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி, இதெல்லாமே ராஜாராம் மோகன் ராயோட நூல்கள் தான், கரெக்டு தான். வங்காள மொழியில் மீரத் உல் அக்பர் எனும் பத்திரிகையை நிறுவினார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா வங்காள மொழியில் அவர் ஏற்படுத்துனது வந்து பார்த்தீங்கன்னா சம்வாத் கௌமுகி. என்னதுங்க? சம்வாத் கௌமுகி அப்படின்ற பத்திரிகையை வங்காள மொழியில் ஏற்படுத்தியிருப்பார். இந்த மீரத் உல் அக்பர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாரசீக வார இதழ். ஓகேங்களா? ஸோ இவர் பாரசீகத்தில் ஆரம்பித்த அந்த வார இதழ் தான் மீரத் உல் அக்பர். வங்காள மொழியில் வந்து சம்வாத் கௌமுகின்னு வந்திருக்கணும். அப்போ பி தான் இங்கே தவறாக இருக்குது. சரிங்களா? அடுத்து சி பாருங்கள், முற்போக்கு க முற்போக்கு கண்டம் கண்ட இந்திய கொலம்பஸ். ஆமாங்க. ஸோ இவருக்கு நிறைய பேர்கள் இருக்குங்க. பத்தொம்போதாம் நூற்றாண்டின் சமுதாய சமய சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் தான். ஓகேங்களா? அடுத்து வந்தால் புதிய இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னாலும் ராஜாராம் மோகன் ராய் தான். அதே போல் முற்போக்கு கண்டம் கண்ட இந்தியாவின் கொலம்பஸ் அப்படின்னாலும் ராஜாராம் மோகன் ராய் தான். நல்ல மூணுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணில் பிரிஸ்டல் என்னும் இடத்தில் மறைந்தார். ஆமாங்க, எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல என்ன பண்ணிட்டு இருப்பார்? பிரிஸ்டல் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருப்பார் ராஜாராம் மோகன் ராய். இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போங்க இதான் தவறாக இருக்குது. வங்காள மொழியில் சம்வாத் கௌமுகி, மீரத்துல் அக்பர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாரசீக மொழியில் நடத்தப்பட்டது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. கூட்டு வட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அசலானது கூட்டு வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் ஒன்பது மடங்கு ஆகிறதெனில் வட்டி வீதம் காண்க. பாருங்க, நம்ம வந்து ரெண்டு ஆண்டுகள் கொடுத்துட்டு எத்தனை மடங்காக மாறும்னு சொன்னால் நம்ம எப்படி பார்க்குறது? அதே வட்டி வீதத்தில் எத்தனை மடங்குன்னு சொன்னால் நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஆண்டுகள் இங்கே போட்டுட்டு மடங்கு இங்கே போட்டு என்ன பண்ணுவோம், இதனோட வர்க்கமாக மாற்றி இங்கே பெருக்கி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறது லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. ஓகேங்களா? எங்கே என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு அசல் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டியில் ரெண்டு ஆடுங்களை எத்தனை மடங்காக மாறுதான், ஒன்பது மடங்காக மாறுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அதனோட வட்டி வீதம் என்னப்பான்னு நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போது ரெண்டு வருஷத்தில் எத்தனை வருஷமாக எத்தனை மடங்காக மாறுதான், ஒன்பது மடங்காக மாறுது. ஓகேங்களா? அப்போ மடங்குன்றப்ப எப்படி எழுதலாம், ரெண்டு மடங்குன்றத இப்படி எழுதலாமா? ஏன்னா மூணு மூணு ஒன்பது, கரெக்டுங்களா? அப்போ மூணு பவர் ரெண்டு அப்படின்றது ஒன்பதை குறிக்குது. அப்போ மூணு பவர் ரெண்டு மடங்காக வந்து அது என்ன பண்ணிக்குதுங்க, மாறிக்குதுங்க. இதுக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர் ஈக்குவல் டு மடங்கு மைனஸ் ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட். அவ்வளோதாங்க. இதுதாங்க இதுக்கான நீங்கள் ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம மடங்கு என்னன்னு போட்டிருக்கோம், மூணு.
ஓகேங்களா? அப்போ மூணு அப்படின்றதுனால ஆர் ஈக்குவல் டு மூணு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரடுங்க. மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, ரெண்டு இன்ட்டு நூறு, அப்போ இரநூறு அப்படின்றது தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வட்டி வீதம் கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதை வர்க்கமாக மாற்றிக்க போகிறீங்க. மடங்காக மாற்றின்னு அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணி மூணு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரடால் பெருக்குனீங்கன்னா அதுலேருந்து ஒன்று கழிச்சிட்டு ஹண்ட்ரடால் பெருக்கிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் அவ்வளோதாங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திய வீடியோக்கான கேள்வி. ஹைட்ரஜன் எரிபொருளால் இயங்கும் சுச்சேதா என்னும் இந்தியாவின் முதல் படகு எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? பாருங்கள், சுச்சேதா அப்படின்ற பேர் ரொம்ப முக்கியம். ஹைட்ரஜன் எரிபொருளால் ஹைட்ரஜன் எரிபொருளால் தயாரிக்கப்பட்ட அந்த பேட்டரியால் வந்து இயங்கக்கூடிய அந்த ஒரு படகு இந்தியாவோட எந்த இடத்துல அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், அசாம், கேரளா, குஜராத், மேற்கு வங்கம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.